கோவையில் நடைபெற்ற கொங்கு உணவு சமையல் போட்டி கோவை ஃபுட்டீஸ் சார்பாக நடைபெற்ற சமையல் போட்டியில் கொங்கு நாட்டின் பாரம்பரிய சைவ அசைவ உணவுகளை ஆர்வமுடன் சமைத்த பெண்கள் கோவையில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக கோவை ஃபுட்டீஸ் எனும் முகநூல் குழு சார்பாக ஆரோக்கியம் மற்றும் உணவு தொடர்பான பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் சமையல் போட்டிகளை நடத்தி வருவர் லலிதா கௌதம் இந்நிலையில் கோவை விழா நடைபெற்று வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக கொங்கு குசைன் எனும் தலைப்பில் கொங்கு நாட்டு உணவு சமையல் போட்டி கோவை ஃபுட்டி சார்பாக கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள எஸ் என்ஆர் கலையறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது கேட்ரிங் துறை இணைந்து நடத்திய இதில் கோவையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர் சுமார் இரண்டு மணி நேரம் நடைபெற்ற இந்த சமையல் போட்டியில் சைவ அசைவ உணவுகளை பெண்கள் போட்டி போட்டு சமைத்தனர் குறிப்பாக அசைவ உணவுகளில் கொங்கு பாரம்பரிய மட்டன் சுக்கா பெப்பர் சிக்கன் கோலா உருண்டை மாப்பிள்ளை விருந்து என நண்டு மட்டன் கோழி வருவல் என கொங்கு நாட்டு பாரம்பரிய உணவுகளும் சைவ உணவில் ராகி புட்டு வாழைப்பூ வடை பருப்பு சாதம் தட்டப்பயிறு துவையல் முருங்கை சாதம் என பல்வேறு சைவ உணவுகளும் சமைக்கப்பட்டன இந்த போட்டியில் கல்லூரி மாணவர்கள் துவங்கி இல்லத்தரசிகள் முக்கிய பொறுப்புகளில் உள்ள பெண்கள் என பல தரப்பினரும் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தாங்கள் சமைக்கும் திறனை வெளிப்படுத்தினர் இந்த போட்டியின் நடுவராக எஸ் என்ஆர் கலையறிவியல் கல்லூரியின் கலனரி மற்றும் ஃபேஸ்ட்ரிஸ் துறை பேராசிரியர் அஜித்குமார் குமார் ஆர் ஒன் நயன் த்ரீ ஒன் ஹோட்டல் நிர்வாக இயக்குனர் ஹேமா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு உணவுகளை தயார் செய்த போட்டியாளர்களை தேர்வு செய்தனர் தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் கோவை ஃபுட்டி ஸ்கூல் நிர்வாகிகள் ஆஷா கிருஷ்ணகுமார் விஜய் கிருஷ்ணன் கல்லூரி கேட்ரிங் துறை தலைவர் ஸ்ரீ ஹரி ஆகியோர் கலந்து கொண்டனர் கோயம்புத்தூர் விழா முன்னிட்டு கொங்கு கியூசை குக்கரி கான்டெஸ்ட் நடக்குது இது கோவை ஃபுடி ஃபேஸ்புக் குரூப்பும் எஸ்என்ஆர் இன்ஸ்டியூஷன்ஸும் சேர்ந்து நடத்துகிறோம் நாங்கள் இது ஈவன் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் நேட்டிவிட்டி ஃபுட்டோட ஸ்பெஷல்ஸ் கொண்டு வரோம் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு இங்கே முப்பத்தி ரெண்டு இருக்காங்க எல்லாரும் அவங்க ஸ்பெஷல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இது வந்து இந்த பேசிக்கலாக நம்ம ஆத்தென்டிசிட்டி நிறைய லூஸ் பண்ணிட்டு வரோம் ஸோ அதை திருப்பி நம்ம கொண்டு வரதுக்காக இந்த காம்படிஷன் கண்டக்ட் பண்றோம் இப்ப இந்த கண்டக்ட் பண்றதுக்கு எனக்கு சப்போர்ட்டா இருக்கிறது பாத்தீங்கன்னா இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இந்த வென்யூ கொடுத்துருக்காங்க நமக்கு பிரைஸ் ஸ்பான்சர்ஸ் பாத்தீங்கன்னா ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஈஸ்ட் அதுக்கப்புறம் வந்து சக்தி ஏஜென்சிஸ் எஸ் எஸ் இன்ஸ்டியூஷன்ஸ் டைட்டில் ஸ்பான்சர் கொடுத்திருக்காங்க அண்ட் சம்மோட் ஃபுட்ஸ் மில்லட்ஸ்ல அதுவும் அவங்க ஒரு லேடி ஆக்சுவலி ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஒரு லேடி வந்துட்டு ஆன்டர்பிரா ஆக்கிறது கோவி ஃபுட்ஸோட லேடிஸ் இல்ல ஜென்ரலா வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரில வந்து நல்லபடியா வரணுங்கிறவங்களுக்குலாம் நம்ம கோவி ஃபுட்ஸ் பிளாட்ஃபார்ம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சம்மோட் ஃபுட்ஸும் அது மாதிரி தான் இருக்காங்க பிளஸ் டிஏபிபின்னு சொல்லிட்டு நம்ம கோயம்புத்தூர் பேஸ்ட் ஒரு அவர் அவரு ஒரு நமக்கு ஸ்பான்சர் கொடுத்திருக்காங்க ஆரெக்ட் அது மாதிரி அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா போட்டோ பாய்ஸ் வந்து நமக்கு வந்திருக்காங்க ஸ்பான்சர்ஸ் வந்து குரூப் பீல்ட் ஒன் ஆஃப் த மெயின் ஸ்பான்சர் சோ இது மாதிரி நிறைய பேர் பண்ணாலும் இந்த ஈவென்ட் கொஞ்சம் நல்லா கிராண்டா வந்துட்டு இருக்கு அண்ட் பிரஸ் மீடியாக்கும் ரொம்ப தேங்க்ஸ் டு கம் அண்ட் கவர் ஸ்பெஜ்ஜு பாத்தீங்கன்னா இப்போ நாங்க பார்த்ததுலேயே நெய்க்காரப்பட்டி பணியாரம் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்புறம் வந்துட்டு செட்டிநாடு சிந்தாம செட்டிநாடு சிக்கன் சிந்தாமணி சிக்கன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்டா ஏதோ பண்ணுறாங்க ஸோ பண்றாங்க முடிச்சாதான் என்னங்கிறது நமக்கு தெரியும் ஃப்ளேவர்ஸ் ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு நம்ம வெரைட்டிஸ்ல சாதம் ஒரு மேடம் பார்த்துருந்தாங்க நம்மளோட பொங்கு ஸ்பெஷலே சாதம் அதை எப்படி கொண்டு வராங்கன்னு பார்க்கணும் இன்னொன்று நம்ம செஃப் இவர் தான் மெயின் ஜட்ஜ் ஆஃப் தி இவெண்ட் இவர் இருக்குது இப்போ நிறைய ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷஸ் இருக்குது பால் குழம்பு தேங்காய் பால் ரசம் இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் இருக்கிறதுக்கு சிக்கன் மட்டன் இந்த மாதிரி எல்லா மாதிரியும் வீட் வீட் வெரைட்டிஸும் யூஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம அரிசிம்பல் பிரசாதம் கொங்கு குசைன்னு சொல்லும்போது அரிசிம்பல் பிரசாதத்தை மிஸ் பண்ண முடியாது அதனால அதுவும் கண்டிப்பாக வச்சுருக்காங்க அதுக்கப்புறம் வெள்ள பிரியாணி அதேமாதிரி கோ ஆசாரி பரவல் இந்த மாதிரி ட்ரெடிஷனலில் பிடிச்ச பிடிச்ச நிறைய பேர் உள்ள பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்காது அவங்க அந்த கொங்கு குசைனா எப்படி இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டில் ப்ரெசென்ட் பண்ணலாம்னு சொல்லி அவங்க இனோவேஷனும் ஆட் பண்ணி அவங்களுக்கு நிறைய ப்ரிப்ரேஷன் உங்க எல்லாத்துக்குமே கோவை ஃபுட்டி சார்பாக இன்னைக்கு மார்னிங் வந்து ஒரு பயங்கரமான ஒரு காம்படிஷன் நடத்துக்கு கொங்கு சமையல் ஏன் பயங்கரம்னு சொல்கிறேன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அம்மா பொண்ணு மாமியார் மருமகள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாருமே வந்து குக் பண்ணுறாங்க ஸோ குக்கிங்னு வந்தால் எல்லாருமே ஜோடி சேர்ந்துடுறாங்க இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மெல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது அவ்வளோ அரோமாஸ் இருக்குதுங்க வெஜ் இருக்குது நான்வெஜ் இருக்குது லோக்கல் டிஷ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஸோ நாங்களும் வந்து ரொம்ப ஆவலாக இருக்கிறோம் எந்த டிஷ் பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்குறதுக்கு ஸோ எனக்கு பொறுத்தளவுக்கு வின்னர்ஸே கிடையாது எப்படிபடியே வின்னர் ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வீட்டிலேயே சமைக்கிற டைம்ல நம்மளும் நம்மளோட திறமை காட்டணும்னு சொல்லி இவ்வளவு பேர் வந்து முன் வந்து இந்த காம்படிஷன் வந்து ஃபீயா பறந்துட்டு இருக்குது ஸோ லாட் ஆஃப் காம்பட்டீஷனுங்க கோவை ஃபுட்டீஸ் பிளாட்ஃபார்ம் வந்து ப்ரமோட்டிங் சோ மெனி ஆண்டர்ப்ரஸுங்க இன்னைக்கு வந்து இந்த கிச்சன் கிளாடிகள்னு சொல்லலாம் எல்லாத்தையுமே இந்த ஹீரோஸ் வந்து ப்ரமோட் பண்றது கோவை ஃபுட்டீஸ்ல அது ரோட்டி சேர்ந்து பண்றப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டேங்க கோயம்புத்தூர் விழாவே வந்து களை கட்டிடுச்சுன்னு சொன்னாங்க தேங்க்யூ சசி இருந்து வந்திருக்கேன் நான் வந்து இது வந்து எனக்கு ஒரு ரிச்சுவல் மாதிரி ஆயிடுச்சு கோவை விழா குக்கிங் காம்படிஷன்ல கலந்துக்கிறது வந்து எனக்கு ஒரு ரிச்சுவல் மாதிரி ஆயிடுச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உங்கள் எல்லோரையும் நான் எகெயின் அண்ட் எகெயின் மீட் பண்ணுறது இப்போ வந்து நான் வெஜ் அண்ட் நான்வெஜ் பண்ணுறேன் லைக் டிப்பிக்கல் கொங்கு தட்டைப்பயிர் சாதம் அப்புறம் மட்டன் கோலா உருண்ட நெய்க்காரப்பட்டியில செய்வாங்க அது அது மட்டன் கோலா உருண்டை பண்றேன் அதே மாதிரி தட்டைப்பயிர்ல ஒரு கிறிஸ்பி பண்றேன் போன் அம்மா வந்து இப்போ மிக்சி போட்டுட்டு பிஸியா இருக்காங்க பிரதீபா அகிலா நாங்க சிங்கானூர்ல இருந்து ரெண்டு பேர் வரோம் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி குக்கிங் காம்படிஷன் சின்ன சின்னதாக நாங்கள் எங்கே நாங்கள் எங்கள் ஸ்பேஸில் ஒர்க் பண்ணோமோ அங்கங்கே பண்ணியிருக்கோம் இதை ஒரு பெரிய லெவலில் கலந்துக்கிறது வந்து இதை ஃபர்ஸ்ட் டைமு நாங்கள் வந்து கொங்கு நாடு மாப்பிள்ளை விருந்து பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம் எந்த வரும் தெரியல பிரியாணி மட்டன் பிரியாணி மட்டன் சுக்கா சிக்கன் வறுவல் நன் ப்ரான்ஸு நண்டு அப்புறம் சில்லி சிக்கனு எக்கு

இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ன்றது தான் ஸோ பேசிக்காக நான் ஒரு ஹெச்ஆர் பை ப்ரொஃபஷன் பட் குக்கிங் என்னோட ரொம்ப பேஷன் ஸோ கொங்கு குசைன் லைக் வானம் ராட்டப் இன் கோயம்புத்தூர்ன்றனால குசைன்ஸ் கொஞ்சம் நிறையா சாப்பிட்டு வாழ்ந்துருக்கோம் லைக் அரிசி பருப்பு கொள்ளு பருப்பு ஸோ நாங்கள் வந்து பேசிக்கலி ஃப்ரம் இஸ்லாம் ரிலீஜன் பட் லார்ட் ஆஃப் நீட்டாக இருந்தாலுமே பட் இதெல்லாம் எங்களோட ஃபேவரட்ஸ் தான் பட் ஐஎம் ட்ரைங் சம்திங் வித் மட்டன் சாப்ஸ் அது கொங்கு ஃப்ளேவரில் அதுக்கப்புறம் வந்து எறாலில் வந்து ஒரு பெப்பர் பெரட்டல் பண்ணுறோம் அப்புறம் ஒரு வெந்தய சாதம் அப்புறம் ஒரு நூல் பரோட்டா கம் அ கம்ப்ளீட் வித் ஒரு டெசர்ட் ஸோ நீங்கள் கொஞ்சம் நிறையா தான் பிளான் பண்ணியிருக்கோம் எப்படி வருதுன்னு தெரில தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி